come or it is my uh, choice and I like doing it. But different I'm getting the repeated type like what I have done past life. But I'm looking for that change. I'm hoping it is really a message the big director should make films with uh, uh, the heroines, they should take that step forward. Or the big hero films must give the girls their due, especially the girls who have done 40 50 films. I think they need a space in the film which is quite fair to them. Uh, out of uh, topic. So, th yeah, this will be the last question. Thank you so much. And, uh, ma'am and sir, listening to your words, we are absolutely sure that this movie is going to be truly inspirational to millions of people and wishing you all the very best for the movie and Thank uh, you. the movie is releasing on May 10th so requesting everyone to please watch it in a theater near you yeah the photographers can click the pictures please and after the photographers we request the videographers to come forward விஜயானந்த்ந்த் ஃப்ரம் தினமலர் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் சவுத் இந்தியாவிலேருந்து போகிறவங்க பாலிவுட்ல வந்து ஒரு படம் ரெண்டு படத்துக்குள்ள நடிக்க முடியாது பட் நீங்கள் இன்றைக்கி ஸ்டேபிளாக ஒரு மூணு படம் இருக்கீங்க தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய படங்கள் பண்ண முடியுமா இல்லை விமன்ஸ் இன்ட்ரிக் படங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்களா ஒன்று அப்புறம் உங்கள் பசங்க இன்ட்ரெஸ்டட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியாக அவங்க வாய்ப்பாக வருவாங்களா எப்போ வருவாங்க பசங்களுக்கு எப்போது இன்ட்ரெஸ்ட் இல்லை அது நான் இப்போ அவங்க படிக்கிறாங்க பொண்ணு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் போர்டு படிக்கிறாங்க பையன் இஸ்இன் கோயிங் டு கோ இன் நைன்த் ஸோ தேர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் சினிமா ரைட் நோ ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் படிப்பில் தான் இருக்காங்க இப்போது அண்ட் எஸ் தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஐ வாண்ட் டு டூ நான் நிறைய இப்போ விமன் சென்டருக்கு பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன் ஐ டென்ட் வாண்ட் டு ரிப்பீட் த சேம் திங் நான் அதனால்தான் ஐ ஸ்லோட் டவுன் தட் ப்ராசஸ் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஆஃப் த பிகர் ஃபில்ம்ஸ் வித் அ ஸ்ட்ராங் கேரக்டர் எனக்கு அந்த காம்பினேஷன் நான் வெரி ஓப்பன்லி ஐம் சேயிங் இட்ஸ் ஐதர் இட்ஸ் ஐதர் மீ பிளேயிங் த புரோட்டனிஸ்ட் நான் வந்து அந்த படம் லைக் ராட்சி ஆர் ஓர் முப்பத்தார் வயது எனி ஃபில்ம் ஐவ் டன் ஐ ஆம் டேக்கிங் த ஃபிலம் ஃபார்வர்ட் அ லோன் ஆன் மை ஷோல்டர்ஸ் ஆர் ஐ எம் ஆர் இட்ஸ் அ பிக் ஹீரோ ஃபில்ம் வித் நத்திங் மச் டு டூ இன் இட் ஐ திங்க் நீங்கள் மற்ற லாங்குவேஜஸ்ல பார்த்தீங்கன்னா மம்முட்டி மமுட்டிஸ்வரோட காதல் பண்ணியிருக்கேன் நீங்கள் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய ஆக்ட்ரஸஸ் ஹூ ஹவ் டன் சம் ஆஃப் த ஃபைனஸ்ட் பர்ஃபார்மன்ஸஸ் த ஃபிலிம்ஸ் ஹேவ் கம் பை பிக் டெரெக்டர்ஸ் ஸோ இஃப் யூ ரியலி ஆஸ் மீ ஐம் வெயிட்டிங் ஃபார் தட் சேஞ்ச் யூர் அந்த சேஞ்ச் வரணும் வி ஹேவ் டு ஹாவ் த பிக்கர் டெரக்டர்ஸ் சப்போர்ட்டிங் தி ஆக்ட்ரஸஸ் ஏன் அவங்க கூட அவங்க படம் பண்ண மாட்டேங்கிறாங்க ஐ திங்க் வித்வுட் அ டெரெக்டர் ஈவன் ஈவன் அ ஹீரோ சம்வேர் ஃபெயில்ஸ் ரைட் அதை கதை வேணும் ரைட்டிங் வேணும் or mass scenes, know, action so i feel why on the podium, why aren't you giving it to the actresses? so they are always battling on their own. they are battling with the entire burden on their shoulders. and to uh, for a film to come to theater and the mark the numbers, it's a big pressure. அண்ட் ரிப்பீட்டடாக நான் சோஷியல் மெசேஜ் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் யூ வில் கெட் ஃபெட் ஆஃப் த ஃபில்ஸ் ஐ வாட்சிங் என்ன இது இவங்க படத்துக்கு போனால் ஐதர் ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுவாங்க இல்லைனா சோஷியல் மெசேஜ் கொடுப்பாங்க ஸோ ஐ ஆல்சோ வாண்ட் டு பி பார்ட் ஆஃப் ஃபில்ம்ஸ் விச் ஆர் டிஃப்ரெண்ட் விச் ஆர் பிகர் இன் ஸ்கேல் விச் கிவ் மீ தேட் பிளாட்ஃபார்ம் டு ஷோ கேஸ் வாட் ஐ நோ இன் ஆன் அ பிக் போடியம் அண்ட் ஐ திங்க் இந்த ரெண்டு படங்கள் வுட் ஹவ் டன் இன் ஹிந்தி தே ஆர் அ பிக் ஹீரோஸ் தே ஆர்